முன்பாக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு கருணாநிதி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ இந்த சம்மனை வந்து ஆஜராகணும் அப்படின்னு ஒட்டப்படுகிறது, ஆனா அதை உடனே கிழிக்கிறாங்க. இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது காவல்துறை சம்பந்தப்பட்டு பார்க்கும் பொழுது இது குற்றமாக பார்க்கப்படுமா? என்ன விவரம் சார்?
இது குற்றம் தான். It is an offence. அதாவது ப்ராசஸ் சம்மன் சர்வ் பண்றதுக்குன்னு ப்ராசஸ் வந்து இது ஆத்தரைஸ் பண்ணியிருக்காங்க. கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இப்போ பிஎன்எஸ்எஸ்ன்னு இப்போ புது சட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க. அதன்படி ஒருத்தருக்கு கொடுத்துருக்க எந்த அட்ரஸ் அவங்க கொடுத்துருக்காங்களோ அபிஷியலா அந்த அட்ரஸ்ல இவங்க கொண்டு போய் சர்வ் பண்ண பார்ப்பாங்க. நேரடியாக அவங்க இல்லை அப்படின்னாங்கன்னா அவங்க அந்த ரெசிடென்சியல்ல பேஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதை வந்து கிளிக்கெல்லாம் கூடாது. அது வந்து கிளிக்கிறதுக்கு அந்த இது they are not authorised to do it. அவங்க அதிகாரம் கிடையாது. அப்படி பண்ணாங்கனாக்கா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
இப்ப பொதுவா ஒரு நபர் மேல குற்றம் சாட்டப்படுதுன்னா அவருக்கு எவ்வளவு சம்மன்கள் காவல்துறை தரப்புல இருந்து வழங்கப்படும்? இவ்வளவுதான் லிமிட் அப்படின்னு இருக்கா? அதன் பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
அதாவது சம்மன்கள்ங்கிறது ஒருத்தர் வர குற்றம் சாட்டப்பட்டவர் இல்லை, சாதாரணமாக ஒரு என்கொயரிக்கே கூட ஒருத்தர்கிட்ட ஒரு தகவல் இருக்கு, அவர்கிட்ட இருந்து நம்ம இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணணும்னு சொன்னா அவங்க கொடுக்கலாம். சம்மன் கொடுத்து இந்த நேரத்தில் வந்து ஆஜராகுங்கன்னு சொல்லலாம். இல்லை இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்தால் நேராகவே போய் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். அந்த இடத்துல அவரை செக்யூர் பண்ண முடியல, அவருடைய பிரசன்ஸ் கிடைக்கலனாக்கா தான் சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க அஃபிஷியலில், இந்த அஃபிஷியல் விட்னஸ் இவங்களை. அவங்க அக்யூஸ்டா இருந்தாலும் சரி கொடுத்த சம்மன் கொடுத்தோன்னா வரணும். கொடுத்து வில்ஃபுல்லா வந்து நெக்லெக்ட் பண்ணாங்க, ரெஃப்யூஸ் பண்ணாங்க, டினை பண்ணாங்கன்னாக்கா வாரண்ட் வாங்கலாம். கோர்ட்ல போட்டு இந்த மாதிரி they refuse to attend இதுன்னு சொல்லி போட்டு கோர்ட்ல வாரண்டா வாங்கலாம். 3 தடவைக்கு சம்மன் கொடுத்து பார்த்துட்டு 3 தடவை அவங்க வரலைன்னாக்கா அதை ரெக்கார்டா ப்ரொடியூஸ் பண்ணி வாரண்ட் வாங்கலாம். வாரண்ட் வாங்கினா we can arrest the person concern.
இப்போ இந்த Seeman விவகாரத்துல அங்க இருந்த ஒரு காவலாளி, பாதுகாவலாளியை வந்து காவல்துறையினர் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு நபர் அவரோட பணிங்கிறது அங்க பாதுகாவலாளியா இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு கதவை திறந்து உள்ள போய் ஒரு நபரை இழுத்துட்டு வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கை அப்படிங்கிறது சரியானதா இருக்குமா?
இல்ல, ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க they can arrest any person. உங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்க அரெஸ்டை எவேட் பண்ணாங்கன்னாக்கா they will use minimum force. சாதாரணமாகவே ஒரு அஃபென்ஸ் இது வந்து கவர்மெண்ட் ஒரு ஆத்தரைஸ்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரால செய்யப்படுகிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கிழிக்கிறது, அதை டெஸ்ட்ராய் பண்றதுங்கிறது it is an offence. இந்த அஃபென்ஸுக்காக அவரை கைது பண்றதுன்னா பண்ணலாம். பண்றதுக்கு ஒரு அது discretion of the investigating officer தான். அப்ப அப்படி பண்ணும்போது அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்துட்டாங்கன்னா ஓகே, ஓடி போய் ஒளிஞ்சாங்கன்னு சொன்னா உள்ள போய் செக்யூர் பண்ணிட்டு வரலாம்.
இப்போ இந்த அஃபென்ஸுக்கு எந்த பிரிவுல கீழ் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் சார்?
அது வந்து இப்போ முதல்ல கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்ல இருந்துச்சு 176 நினைக்கிறேன், I'm not sure. இப்போ வந்து பிஎன்எஸ்எஸ்ன்னு இப்போ செக்ஷன் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. Obstructing public servant to do his offence ஒரு இது இருக்கு, 352ன்னு நினைக்கிறேன். All the sections. அதன்படி அவங்கள என்ன எந்த வகையில அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸருடைய இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸை எந்த வகையில ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி திரு கருணாநிதி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.